வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். நீ பார்த்துட்டு இருக்க சேலைகள் செட்டிநாடு கோர்வை ஃபேன்சி பார்டர் சேலைகள். முந்தானை முந்தி பல்லு லைன் தான் வரும். எல்லா செட்டிநாடு காட்டன் சேலைகள்லையும் லைன் பல்லு வரும். காஞ்சி காட்டனில் மட்டும் சரி பார்டர் வரும், சரி லைன் வரும். நார்மல் வாஷ் தான். மிஷினில் போடுறதா இருந்தால் சேலைகளுக்குன்னு தனியாக கம்மியான டைம் வச்சு போட்டு கஞ்சி போட்டு அயன் பண்ணி கட்டுங்க. கஞ்சி போட தெரியாதவங்க எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கேளுங்க, சொல்கிறோம். வீடியோ லென்த்தாக போகிறனால எல்லா வீடியோலையும் உங்களுக்கு சொன்னால் போர் அடிச்சிருன்றக்காக தான் இப்போ இந்த ஷார்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா வேறு வீடியோவில் லென்த் வீடியோவில் கண்டிப்பாக சொல்லியிருக்கோம், அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்பர் கொடுத்துருக்கோம் ஸ்க்ரீனில், ப்ரைஸ் கொடுத்தாச்சு, ரன்னிங் ப்ளவுஸ் எல்லாம் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கோம். நல்லா செக் பண்ணிவிட்டு பார்டர்லாம் நல்லா டிசைன் செக் பண்ணி அப்புறமா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க தேவைப்படுறவங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, நிறைய பேர் அப்படியே பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் எங்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ டெய்லி அப்டேட் ஆகும், நோட்டிஃபிகேஷன்ஸில் வந்துடும். லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்லேயும் சப்ஸ்கிரைப்லேயும் தான் எங்கள் சேனல் இன்னும் நாங்கள் மென்மேலும் வளர்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். கண்டிப்பாக உங்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு வேணும், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். சாரீ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்க அவங்க கூட வீட்டில் இருக்கிற ஹெல்ப்புக்கு யாராவது ஆள் வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். பண்ண தெரியாதவங்க எதுவாக இருந்தாலும் எந்த டவுட்னாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஒரே நாளில் ஒரே அட்ரஸில் ரெண்டு சேலைகள் ஒரே டைமில் ஆர்டர் பண்ணிங்கன்னா 50 ரூபா ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு 50 ரூபா தான். கண்டிப்பாக OPEN VIDEO எடுக்கணும். OPEN VIDEO எடுத்திங்கன்னா தான் இந்த சேரீயில் எந்த ப்ராப்ளமும் வராது. அவங்களுக்கு தெரியாமல் நிறைய பார்சல் பண்ணுறப்போ தெரியாமல் ஏதாவது மிஸ்டேக் வந்ததுன்னா கண்டிப்பாக நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தருவோம். மணி ரிட்டர்ன் பண்ண மாட்டோம், கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தருவோம். நீங்கள் நாங்கள் சொல்கிற அட்ரஸ்க்கு இந்தியா போஸ்ட்டில் எங்களுக்கு நீங்கள் அந்த பார்சலை அனுப்பிச்சிடணும். அனுப்பிச்சிட்டிங்கன்னா எங்கள் கைக்கு வந்த உடனேயே நீங்கள் உங்களுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணுற அன்றைக்கி என்ன அவைலபிலிட்டி இருக்கோ அந்த சேரீயில் நீங்கள் வேறு வாங்கிக்கலாம். அந்த அட்ரஸ் நீங்கள் அனுப்புகிற அந்த அட்ரஸ் பில்லு இருக்கும் இல்லையா, அதை எனக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு நீங்கள் அந்த கொரியர் அனுப்புனீங்க பார்த்தீங்களா திருப்பி, அதுக்கு எவ்வளோ செலவாகுதோ அந்த கொரியர் காசை நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோம். தயாரிப்பாளர்கள் தரமாட்டாங்க. கஸ்டமர் உங்களுக்காக நீ எங்கள் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்கன்றனால நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தருவோம், கவலைப்பட வேண்டாம். கொரியர் உங்கள் வீட்டுக்கு வர வரைக்கும் உங்கள் பணத்துக்கு நாங்கள் பொறுப்பு. சாரீ ஒன்லின்னு போட்டிருந்தா சேலை மட்டும் அப்படின்னு அர்த்தம். நன்றி, வணக்கம்.